அனைவருக்கும் வணக்கம். அமைதிக்கான நல்வாழ்த்துக்களும் கூட. இன்று நாங்கள் ரெண்டாவது யோகா பயிற்சி நாளில் நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, மன அழுத்தத்தை யோகா பயிற்சியின் மூலமாக எப்படி நாங்கள் குறைச்சி கொள்றதுன்னு பார்க்குறோம். இப்போ நாங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்தாலுமே எங்களுக்குள்ள அந்த தாங்குகிற சக்தி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடியாக இலகுவாகவே எங்களை மன அழுத்தத்துக்கு இட்டு செல்லுது. எங்களுக்கு மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஒரு சின்ன விஷயம் நடந்தாலுமே ஈஸியாக ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடுறோம். அது அந்த மாதிரி நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த யோகா பயிற்சியும் இந்த தியான பயிற்சியும் எங்களுக்கு உதவ போகுது. சரி, இப்போ யோகா பயிற்சியின் மூலமாக எப்படி நாங்கள் மன அழுத்தத்தை குறைக்கிறதுங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறது வந்து பாலாசனா. இது வந்து சைல்டு போஸ்ன்னு சொல்லி நம்ம இங்கிலீஷில் சொல்லிக்கொள்ளலாம். இதை நாங்கள் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது வந்து எந்த ஏஜ் கேட்டகரி ஆக்கள்லையும் இது நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, முட்டுக்காலுக்கு நடுவில் ஒரு கெப்பை வச்சுக்கொள்கிறோம். சரியா? இப்போ வந்து நான் என்னோட கையை வந்து இந்த மாதிரி முன்னோக்கி, அதை உள்ளங்கையை முன்னோக்கி வச்சுக்கொள்கிறேன். என்னோட டோஸை வந்து நான் கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கொள்கிறேன். ஏண்டா அந்த பயிற்சி வந்து எல்லாருக்குமே இலகுவாக இருக்கணும். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஆங்கிளில் உட்கார்ந்து கொண்டு என்னோட ஃபோர்ஹெடை வந்து கீழ் நோக்கி மெட்டில் நான் வச்சுக்கொள்கிறேன். இது வந்து என்ன செய்யும்னா, தூக்க, அதாவது இன்சோமேனியா இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்குமே, அதாவது தூக்கம் ஒழுங்காக வரலை, நைட் என்னால் தூங்க முடியலை, அந்த மாதிரி நபர்களுக்குமே இந்த பயிற்சி ஒரு மிக சிறந்த பயிற்சி. இந்த பயிற்சி நம்ம பண்ணும்போது கண்களை மூடியவாறு இந்த பயிற்சியை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்படின்னா இவென்ச்சுவலி, அதாவது நார்மலாகவே நாங்கள் ரெஸ்டிங் மோடுக்கு போயிடுவோம். எங்களோட மைண்ட் வந்து, எங்களோட மனசு வந்து ரெஸ்டிங் மோடுக்கு போயிடும். இப்போ இதிலிருந்து நாங்கள் எப்படி ரிலீஸ் பண்ணிக்கொள்கிறோம்? ஃபஸ்ட்டு வந்து ஃபோர்ஹெடை நம்ம தூக்கி கொள்ளலாம். அப்படியே எங்களோட எல்போஸை தூக்கி கொள்ளலாம். இப்போ அப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், உள்ளங்கையை எங்களோட தொடைக்கு கிட்ட கொண்டு வந்து கொள்கிறோம். இது நீங்கள் உடனடியாக பண்ணி பார்த்ததுமே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் இது வந்து அதாவது நைட்டுக்கு பெட்டுக்கு போகிறதுக்கு முதல், தூக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். இது வந்து இன்சோமேனியா, அதாவது தூக்க குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்கு, தூக்கம் ஒழுங்காக வரலை, தூக்க பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி ரொம்பவே சிறந்தது. அதோட மன அழுத்தத்தை குறைக்கும். அடுத்த பயிற்சி வந்து சவாசனா. சவாசனானா நம்ம இங்கிலீஷில் சொல்கிறது வந்து காப்ஸ் போஸ். இப்போ நான் உங்களுக்கு காப்ஸ் போஸை நான் பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து ரொம்ப இலகுவான பயிற்சி, ரொம்பவே இலகு. எந்த ஏஜ் கேட்டகரி ஆக்கள்னாலே இதை நம்ம செஞ்சு கொள்ளலாம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, காலுக்கு நடுவில் நான் ஒரு கெப்பை வச்சுக்கொள்கிறேன். அப்படியே கெப்பை வச்சு இந்த மாதிரி நான் வந்து என்னோட உடம்பை நான் ரெடி பண்ணிக்கொள்ள போகிறேன். அதாவது நான் இந்த மாதிரி தூக்க நிலையில் இருக்கிற மாதிரி என்னோட உடம்பை நான் ரெடி பண்ணி கைகள், அதாவது என் உள்ளங்கையை நான் இந்த மாதிரி மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுக்கொள்ள போகிறேன். இந்த பயிற்சியை நாங்கள் மேற்கொள்ளும் போது என்ன நம்ம நோட் பண்ணணும்னா, எங்களோட எல்லா மசில்ஸும் ரிலாக்ஸாக இருக்கணும். கண்களை மூடியவாறே இந்த பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். இதில் நாங்கள் மெயின்டைன் பண்ணும்போது 7 நிமிஷமாவது குறைஞ்சது இருக்கணும். இப்போ நாங்கள் இந்த பயிற்சியை நாங்கள் செய்கிறதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாகவே எங்களோட எண்ண ஓட்டங்கள் வந்து குறைவடைய ஆரம்பிக்கும். உடம்பு நல்லா ரிலாக்ஸ் ஆகும், மனசும் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இது வந்து உயர் குருதி ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு வந்து இது மிகவும் நல்ல ஒரு பயிற்சி. இப்போ அந்த பயிற்சியிலேருந்து நாங்கள் எப்படி ரிலீஸ் பண்ணி கொள்ள போகிறோம்? உள்ளங்கை ரெண்டையுமே கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கொண்டு, கால்கள் ரெண்டையும் கிட்ட நோக்கி வச்சுக்கொண்டு, இப்போ நாங்கள் எங்களோட ரெண்டு முட்டுக்காலையும் பெண்ட் பண்ணிக்கொண்டு ரைட் சைட் டேர்ன் பண்ணணும். எப்பயுமே ரிமெம்பர், ரைட் சைட் டேர்ன் பண்ணணும். இப்போ வலது பக்கம் டேர்ன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்து அமர்ந்து கொள்ளலாம். இந்த பயிற்சிக்கு பேர் தான் என்ன பேர்? சவாசனா, காப்ஸ் போஸ். அடுத்த பயிற்சி வந்து இதுவுமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி கொள்ள போகிற பயிற்சி. இதுக்கு பேர் வந்து சுகாசனா. நம்ம சொல்றது வந்து சீட்டட் போஸ்சர். இது கூட சுகாசனா தான். இப்போ இதில் நாங்கள் எப்படி வந்து எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி கொள்ள போகிறோம் நான் சொல்லித்தரேன். ரெண்டு கைகளை எடுத்துக்கொண்டீங்களா? இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்? எங்களோட உள்ளங்கையை வந்து எங்களோட தலைக்கு பின்னாடி நாங்கள் வச்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் வந்து விரல்களை இன்டர்லாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் உங்களோட தலைக்கு பின்னாடி வச்சுக்கொள்றீங்க. இது ரொம்பவே நல்ல. பாருங்க, உங்களுக்கு நான் சொல்லி பண்ணி காட்டுறேன். இப்போ நான் வந்து என்னோட தாடையை வந்து கீழ் நோக்கி வச்சுக்கொண்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்? எல்போஸை நான் கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போ அப்படியே நான் அடுத்து என்ன செய்ய போகிறேன்? என்னோட எல்போஸை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி என்னோட தாடையை வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுக்கொள்ள போகிறேன். இது வந்து எந்த வயதினருமே செய்யலாம். இப்போ மெட்டில் எங்களுக்கு உட்காரது கஷ்டம், அவங்க வந்து சேர்ல அமர்ந்த மாதிரி இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். தாடையை கீழ் நோக்கி பார்த்த மாதிரி உள்ளங்கையை நீங்கள் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கொள்ள போறீங்க. அடுத்து வந்து உள்ளங்கையை நல்லா ஸ்ட்ரெச், அதாவது உள்ளங்கைன்னா உங்களோட எல்போஸை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி தாடையை மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுக்கொள்றீங்க. திரும்பவுமே நம்ம செய்யணும்னா அந்த தாடையை கீழ் நோக்கி வச்சுக்கொள்கிற மாதிரி அதோட எங்களோட எல்போஸை நம்ம கனெக்ட் பண்ணிக்கொள்கிறோம். நம்ம எல்போஸை ஸ்ட்ரெச் பண்ணிக்கொண்டு இப்போ அப்படியே நம்ம தாடையை மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுக்கொள்ள போகிறோம்.
இதுவுமே மிக நல்ல ஒரு பயிற்சி எங்களோட மன அழுத்தத்தை குறைச்சி கொள்றதுக்கு. அதாவது எங்களோட எண்ணோட்டங்கள் குறைஞ்சாலே, எவ்வளவுக்கு அதிகமாக எண்ணங்கள் எங்க மனதுல நம்ம அதாவது உருவாகுதோ அவ்வளத்துக்கு வந்து சில பேர் வந்து ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி இதுகளுக்குள்ள போவாங்க. இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ற மூலமா என்ன ஆகுதுண்டா, எங்களோட எண்ணோட்டங்கள் குறைவடையுது. எண்ணோட்டங்கள் குறைவடைகிறதன் மூலமாக என்ன நடக்குது, எங்களோட மனது வந்து இயல்பாகவே அமைதி நிலைக்கு திரும்புது. இதனால் என்ன ஆகும், எங்களால இயல்பாகவே எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள முடியும். பாலாசனா பயிற்சி ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணி காட்டணுமே, அந்த பயிற்சி வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 இல்லது 5 நிமிஷம் கூட நீங்க பண்ணிக்கொள்ளலாம். சவாசனா பயிற்சி 7 நிமிஷத்துக்கு. இந்த பயிற்சி ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவையாச்சும் நீங்க செய்யணும். அதாவது சுகாசனத்துல அமர்ந்திருந்து அது எல்போஸை கனெக்ட் பண்ண, தாடையை கீழே நோக்கி பார்த்த மாதிரி வச்சுக்கொண்டு எல்போஸை நம்ம கனெக்ட் பண்ணமே அந்த பயிற்சி ஒரு 10 தரம். இதனோடையே எங்களது மனதை நாங்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது உதவு முக்கிய காரணி என்னண்டா, அதாவது தியான பயிற்சியின் மூலமாக எங்களது உடலையும் எங்களது மனதையும், முக்கியமாக எங்களது மனதை நாங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். யோகா பயிற்சி வந்து உடலுக்கானது, தியான பயிற்சி வந்து மனதுக்கானது. இப்ப நாங்க எங்களுக்கு ஏத்த மாதிரி அமர்ந்து கொள்ளுவோம். இந்த தியான பயிற்சியை மேற்கொள்றதுக்கு எங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த பொசிஷன்ல நம்ம அமர்ந்து கொண்டு எங்களோட முள்ளந்தண்டை வந்து கொஞ்சம் நேரா வச்சுக்கொண்டு இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், கைகளை வந்து தொடைகளுக்கு மேல வச்சுக்கொண்டு கண்களை மூடிக்கொள்றோம். இப்ப இதுல சில பேருக்கு வந்து கீழே உட்கார்றது கஷ்டம், அப்ப என்னால தியானம் செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க. நீங்க சேர்ல கூட அமர்ந்து கொள்ளலாம். கண்களை மூடியவாறு அமர்ந்து கொள்ளுங்கள். உடலையும் மனதையும் மிக தளர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். அவதானத்தை உங்களுக்குள் செலுத்திக் கொள்ளுங்கள். நான் கூறப்போகும் ஒவ்வொரு விடயங்களையும் மனத்திரை முன் கொண்டு வாருங்கள். நான் அமைதியை உணர்கின்றேன். எனது எண்ணங்களானது மிகவும் நேர்மறையாக இருக்கின்றது. எந்த ஒரு எதிர்மறை சிந்தனைகளும் என் மனதில் இல்லை.
நான் மிகவும் அமைதியானவன். என் சுற்றுச்சூழல் மற்றும் என் சுற்றி இருக்கும் நபர்கள் அனைவரும் என்னுடன் கூடவே இந்த அமைதி சக்தியை உணர்கின்றனர். இந்த அமைதி சக்தியானது எனது உடலினில் எல்லா பாகங்களுக்கும் பரவுகின்றது. அமைதியை உணர்வதன் மூலம் எனது அவதானம் மற்றும் எனது தொலைநோக்கு பார்வை விருத்தி அடைகின்றது. அமைதியானது எனக்குள் மிக இலேசாக குடிகொண்டுள்ளது. இந்த அமைதியானது எனது உடலையும் எனது மனதையும் மிக ஆரோக்கியமாக செழிப்பாக வைத்துக் கொள்கின்றது. நான் அமைதியானவன். இப்பொழுது நான் எனது கைவிரல்களுக்கு இலேசான அசைவுகளை கொடுத்து கண்களை திறந்து கொள்கின்றேன். மிக்க நன்றி. இன்றைக்கு ரெண்டாவது நாளை நாங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் முடித்தோம். மூன்றாவது நாள் பயிற்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.